வணக்கம், apj அருள். இன்று உண்மை குறித்து ஒரு நல்ல விசாரம் செய்வோம். தமிழ் மொழி அருளிய தனிநெறி, vallalar வழி புது வழி, ஏன், எப்படி, எதற்கு என்ற விசாரம்தான் இன்று நாம் செய்கிறோம். அன்பர்களே, vallalar என்றாலே ஜீவகாருண்யம், ஒழுக்கம், அன்பு, தயவு, கருணை, ஒருமை, அருள் என்போம். ஆனால் vallalar காலத்து முன்பே இவையெல்லாம், அதாவது அன்பு, தயவு, ஒழுக்கம், ஜீவகாருண்யம், கருணை, ஒருமை, அருள் வெளிப்பட்டு விட்டதே. சமய ஞானிகளால், தமிழ் சான்றோர்களால் விளக்கப்பட்டு அவற்றின் வழியில் வாழ்ந்து அவர்கள் சிறப்புடன் இருந்துள்ளனரே. இந்நிலையில் அதே கருணை, தயவு, ஒருமை இவற்றை கொண்டு எப்படி vallalar அருளியது தனிநெறியாகும்? அது எங்கனம் புதிய மார்க்கமாகும்? எப்படி இதை சொல்ல முடியும்? ஆம், உண்மைதான். இது குறித்த விசாரம்தான் ஆதாரங்களுடன் பார்க்கப் போகின்றோம். ஜீவகாருண்யம் என்பது சமய சன்மார்க்கங்களிலும் அதன் இயல்பாக உள்ளது என வள்ளலாரே சொல்லியுள்ளார்கள். பக்கம் 406 காணலாம். உரைநடை பகுதியில் அன்பே சிவம் என்கிறது சைவ சமயம் ஞானி திருமூலர். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிறது திருக்குறள். கருணையின் சிறப்பை ஜைன சமயம் சொல்லுகிறது. அருள் பெறுதல் பற்றி வேத சமய மத சன்மார்க்கங்கள் வேம்பி உள்ளது. இப்படி இருக்கையில் மேற்படி வார்த்தைகளை கொண்டே vallalar எப்படி ஒரு புதிய பாதையை, தனிநெறியை கண்டு வெளிப்படுத்தியதாக சொல்ல முடியும்? நல்ல விசாரம் செய்வோம் ஆதாரங்களுடன். அன்பர்களே, ஜீவகாருண்ய ஒழுக்கமானது எல்லா சமய மத மார்க்கங்களுக்கும் பொதுவான செயல். அதை ஒரு ஆசாரம் என்றே சொல்லலாம். நல்ல ஆசாரம். ஒருவர் எந்த ஒரு சமய நம்பிக்கை கொண்டவராக இருந்தாலும் அவரிடம் இருக்க வேண்டிய அடிப்படை தகுதியே ஜீவகாருண்யம். vallalar சைவ சமயப்பற்று காலத்திலேயே ஜீவகாருண்ய ஒழுக்கம் குறித்து 3 பகுதிகள் கொண்ட நூலை எழுதியுள்ளார். ஜீவகாருண்ய ஒழுக்கம் உள்ளவரே உண்மையை தெரிந்து கொள்ள முடியும் என எல்லா மார்க்கங்களும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சொல்லியுள்ளதை நாம் ஊன்றி கவனித்தால் தெரிந்து கொள்ளலாம். நான் எழுதிய இறைவீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யமே, நாம் வணங்கும் இறைவனுக்கு புலால் சம்மதமா என்ற எனது சிறிய நூல், அதில் விளக்கமாக எல்லா சமயங்களும் ஜீவகாருண்யத்தை நேரடியாகவோ மறைமுகமாகவோ வலியுறுத்துகின்றன என்பதை உறுதி செய்யலாம். அன்பர்களே, ஜீவகாருண்ய ஒழுக்கத் தகுதியை பெற்றவர்கள்தான் சத்திய ஞான சபை படியில் ஏறுவதற்கே vallalar அனுமதிக்கிறார். vallalar இதை கட்டளையாகவே சத்திய ஞான சபை வாசலில் சொல்லியிருப்பார், எழுதியிருப்பார். அதாவது புலை கொலை தவிர்த்தோர் உள்ளே புகுதல் வேண்டும். ஆக ஜீவகாருண்ய அடிப்படை ஒழுக்கம் தவிர, இது எல்லா சமய மதத்திலும் இருப்பதாக நாம் தெரிந்து கொண்டோம். vallalarும் அதைத்தான் சொல்லியுள்ளார்கள். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் தவிர சுத்த சன்மார்க்க தனிநெறியை வெளிப்படுத்துகின்ற மற்ற சொற்களாகிய கருணை, ஒருமை, உரிமை, தயவு, சுத்தம், அருள் இவையும் சமயத்தில் உள்ளதே. இதுதான் விசாரம். ஒவ்வொன்றாக பார்ப்போம். கருணை. கருணை என்பது தமிழ் அகராதியை எடுத்துக்கொண்டு பார்த்தால் கிருபை, இரக்கம், தயவு, நன்னெறி, நடத்தை என பல பொருளை கருணை என்ற சொல்லுக்கு தந்து உள்ளது. ஆனால் கருணைக்கான மேற்படி அர்த்தங்களை தவிர கூடுதலாக ஒரு புதிய அர்த்தத்தை தருகிறார் vallalar. இதுவே சத்தியம். ஆம், கருணை என்பது எல்லா உயிர்களிடத்து தயவும் ஆண்டவரிடத்தில் அன்புமே என்பார் vallalar. மற்ற உயிர்களிடத்தில் இரக்கம் காட்டுவது என்பது கருணை என எல்லோரும் அறிவர். ஆனால் vallalar ஆண்டவரிடத்து அன்புமே என்ற ஒரு புதிய அர்த்தத்தை சேர்க்கிறார். எல்லா உயிரிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்தில் அன்புமே என்று முழுமையாகச் சொன்னால்தான் அது கருணை ஆகும் என்கிறார் vallalar. சுத்த சன்மார்க்கத்தில் கருணை என்னும் தயவு மட்டுமே சாதனம். vallalar சொல்கிறார்கள், மற்ற உயிர்களை தம்முயிர் போல் பாவிப்பது மட்டுமில்லாமல், அது மட்டுமில்லாமல் உண்மை ஆண்டவரின் நிலை கண்டு அவரிடத்தே அன்பு வைத்து வேண்டுவதும் கருணையாகும். இது மிக முக்கியம். ஆக கருணைக்கு ஒரு புதிய பொருளை அவர் தந்து உள்ளார் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டோம். அடுத்து ஒருமை. அகராதிபடி ஒருமை என்பது ஒன்றை, ஒற்றுமை, சகாயம், நிலை பெறுதல், ஏவல் என்கிறது தமிழ் நிகண்டு.
ஆனால் vallalar ஒருமைக்கு தரும் விளக்கம் பக்கம் 414 பார்ப்போமானால், தனது அறிவு ஒழுக்கம் ஒத்த இடத்தில் தானே கூடுவது ஒருமை என்கிறார். அவரவர் பெற்றிருக்கின்ற அறிவு, அவர்கள் பயணிக்கின்ற அந்த நெறியின் கொள்கை சரியே ஒத்து வருகிறது என்று அவர்கள் கருத்தில் கருதினால் அங்கு ஒருமை தோன்றும். அதன்படி vallalar சொன்ன சுத்த சன்மார்க்க கொள்கையானது எவர் ஒரு அறிவுக்கு சரியென்று அல்லது ஒத்து வருகிறது என்று அவர் கருதுவே ஆனால் அங்கு ஒருமை அவருக்கு தோன்றும் என ஒரு புதிய அர்த்தத்தை ஒருமை vallalar இங்கு தருகிறார்கள். தனது அறிவு ஒழுக்கம் ஒத்த இடத்தில் தானே தோன்றும். அன்பர்களே, சுத்த சன்மார்க்கம் என்ற வழியானது ஒரு புதிய வழி. vallalar சொல்லுகின்ற அந்த பாதையானது பொதுவாகவும் புதியதாகவும் இருக்கிறது. இங்கனம் சொல்லப்பட்டது சரியே, இது நான் தேடிய பாதையே என்று எவர் கருதினால் அங்கு அவருக்கு ஒருமை வருகிறது. அந்த ஒருமையில் இடைவிடாது நன்முயற்சி செய்தல் வேண்டும் என்கிறார் vallalar. ஆக ஒருமை என்பதற்கு vallalar தரும் புதிய விளக்கமாகும். அடுத்து சுத்தம் என்ற சொல். சன்மார்க்கம், Arutperunjothi, சிவம், விந்து முதலிய வார்த்தைகள் வள்ளலாருக்கு முன்பே வெளிப்பட்டு விட்டது. ஆம், வெளிப்பட்டு விட்டது. அன்பர்களே, இங்கு நாம் சுத்தம் என்ற பொருளுக்கு காண வேண்டும். சுத்தம் என்ற வார்த்தைக்கான அர்த்தத்தை காண வேண்டும். வள்ளலாருக்கு முன்பு வரை சுத்தம் என்றால் அறிவு, தூய்மை, புனிதம், நெருப்பு, துப்பு என்கிறது அகராதி. ஆனால் vallalar சுத்தம் என்னும் சொல்லுக்கு தருகின்ற புதிய பொருளை பார்ப்போமா? பக்கம் 404. சுத்தம் என்பது ஒன்றும் அல்லாதது. அதனால் சுத்த சன்மார்க்கம் யாதெனில், சுத்தம் என்பது சன்மார்க்கம் என்னும் சொல்லுக்கு முன்பாக, அதாவது பூர்வமாக வந்துள்ளதால் மேற்குறித்த சமயமத அனுபவங்களை கடந்தது என்கிறார் vallalar. மேலும் சொல்கிறார், விந்து பரவிந்து இரண்டையும் மறுக்க வந்தது சுத்த விந்து என்கிறார். அது வந்தது போலும் சிவம் பரசிவம் இரண்டையும் மறுத்தது சுத்த சிவம் போலும், சன்மார்க்கம் சிவசன்மார்க்கம் இரண்டையும் மறுத்தது சுத்த சன்மார்க்கம். பூர்வத்தில் நின்ற சமயமத சன்மார்க்கங்களை மறுப்பது சுத்த சன்மார்க்கம் என்கிறார் vallalar. மேலும் சுத்த சன்மார்க்கத்திற்கு மேற்குறித்த மார்க்கங்கள் அல்லாதனவே அன்றி இல்லாதனவல்ல என்கிறார் vallalar. இது மிக முக்கியம். இதற்கு ஒரு உதாரணமாக நான் சொல்வதாக இருந்தால், 10 ரூபாயில் 1 ரூபாய் உண்டு, உள்ளே இருக்கிறது. 10 ரூபாயில் 10 1 ரூபாய் இருக்கும். ஆக 10 ரூபாயில் 1 ரூபாய் உண்டு, ஆனால் 1 ரூபாயில் 10 ரூபாய் கிடையாது. சுத்த சன்மார்க்கத்தில் மற்ற சமயமத மார்க்கங்களில் சொல்லப்பட்டவையெல்லாம் அடங்கி உள்ளது. ஆனால் சமயமத மார்க்கங்களில் சுத்த சன்மார்க்க தனிநெறியை காண முடியாது. இது சத்தியம் என்கிறார் vallalar. ஆக சுத்தம் என்பதற்கு vallalar தருகின்ற புதிய பொருளை நாம் கண்டுவிட்டோம். அடுத்து சமரசம். சமரசம் மிக முக்கியமான வார்த்தை. இதன் நீண்ட விளக்கத்தை ஒவ்வொருவரும் தனியாகத்தான் அந்த புத்தகத்தில் படிக்க வேண்டுகிறேன். இருப்பினும் முக்கிய பகுதியை மட்டும் வாசிக்கின்றேன். சமரசம் என்றால் அகராதிபடி ஒத்துப்போதல், ஒழுங்கமைத்தல், ஒற்றுமை என பொருள்படும். ஆனால் vallalar சமரசம் என்பதை ஐக்கியமாதல் என்கிறார். ஆறு அந்தங்களும் சமயமத மார்க்கங்களில் வேதங்களில் மூலமாக வெளிப்பட்ட, vallalarக்கு முன்பு வெளிப்பட்ட 6 அந்தங்களும் முடிவாக சொல்லப்பட்டவை என்று அர்த்தம். அந்த 6 அந்தங்களும் 2 அந்தங்களில் ஐக்கியமாகி விடுகிறது. வேதாந்தத்திலும் சித்தாந்தத்திலும் மற்ற 4 அந்தங்கள் ஐக்கியமாகி விடுகின்றன. அதன் பின்பு அனுபவத்தில் அவை சுத்த வேதாந்த சித்தாந்தமாய் ஐக்கியமாகி இதன் அந்தாந்தமாகிய சமரச சுத்த சன்மார்க்கமே நித்திய மார்க்கம் என்கிறார். இதன் அடிப்படையில்தான் vallalar சொல்வார்கள், சுத்த சன்மார்க்கம் எந்த மார்க்கத்திற்கும் அந்நியமல்ல. அதே நேரத்தில் சுத்த சன்மார்க்கத்தார்கள் சமய மதங்களில், வேத ஆகமங்களில், புராண இதிகாச கலைகளில் லட்சியம் வைக்கக்கூடாது என கட்டளையிடுகிறார். காரணம், அக அனுபவமாகிய சுத்த சன்மார்க்கமே உண்மையை தெரிவிக்கின்ற மார்க்கம் என்கிறார் vallalar. இது மிக நீண்ட விசாரம், சமரசத்தை பற்றிய மிக நீண்ட விசாரம் vallalar செய்திருப்பார் உரைநடை பகுதியில். அடுத்து நாம் வருவோம் இரக்கம். இரக்கம் என்றால் மற்ற உயிரிடத்தில் நாம் காட்டும் தயவு ஆகும். நாம் செய்த இந்த இரக்கச் செயலுக்கு ஒரு செயலுக்கு எதிர்வினை உண்டு அல்லவா? நாம் செய்த இரக்கச் செயலுக்கு எதிர்வினையாக நாம் இறைவனிடம் இரக்கத்தை பெற வேண்டும். பாடலில் சொல்லியிருப்பார், என்பால் இரக்கம் கொண்டிலேயே என இறைவனை நோக்கி அவர் அழுது வேண்டுவார். இறைவனின் தயவுக்கு நாம் பணிந்து நெகிழ்ந்து அழ வேண்டும், இதுவும் இரக்கமாகும் என்கிறார். இதன் அடிப்படையில்தான் கருணை என்பது எல்லா உயிரிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்தில் அன்புமே என வருகிறது. இங்கு அன்பு என்று எதை சொல்லுகிறது தமிழ் அகராதி? தெரிந்தோர் மாட்டு ஏற்படுகின்ற உணர்வு என்கிறது தமிழ் அகராதி. ஆண்டவரிடத்து அன்பு வைக்க நாம் உண்மை ஆண்டவரின் உண்மை நிலையை தெரிந்திருக்க வேண்டுமல்லவா? ஞானிகளால் சான்றோர்களால் இதுவரை அறிந்திடாத போது எவரும் உண்மையை அறிந்திடவில்லை என்றுதான் பதிவு செய்து உள்ளார்கள். முழு உண்மையை, இறைவனினுடைய முழு உண்மையை அறிந்திட முடியவில்லை, அடிமுடி காணவில்லை என்றுதான் அவர்கள் பதிவு செய்து உள்ளார்கள். இங்கனம் இருக்கையில் நம் தரத்தில் எங்கனம் அறிய முடியும்? அதனால்தான் vallalar இறைவா நீயே வந்து உன் உண்மை நிலையை காட்டு என வேண்டுகிறார். இந்த வேண்டுதல் வைக்க நாம் முதலில் vallalar சென்ற வழியை, தகுதியை கருத்தில் கொள்ள வேண்டும். ஒருமையுடன் நன்முயற்சி செய்ய வேண்டும். அன்பர்களே, அடுத்து அருள் என்ற வார்த்தை. வேத ஆச்சிரம வாழ்க்கையில் இறை திருவடியை சமாதி, முத்தி போன்ற சாதனங்களின் மூலம் அடைந்து இனி பிறவா நிலை வேண்டி பெறுதலே, பிறவா நிலை வேண்டி பெறுதலே vallalarக்கு முன்பு வரை அருள் என்பர். ஆனால் வள்ளலாரோ எது அருள் என்றால் மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகளை நீக்கி நித்திய தேகமாக்கிக் கொண்டு பேரின்ப பெருவாழ்வில் வாழ்தலே அருள் என்கிறார். ஆக அருளுக்கும் அவர் ஒரு உண்மை விளக்கத்தை தருகிறார். அன்பர்களே, இதுவரை கண்ட சுத்தம், சமரசம், கருணை, ஒருமை, இரக்கம், அருள் பயன் இவற்றிற்கான புதிய உண்மை அர்த்தத்தை அருளால் vallalarக்கு அறிவிக்கப்பட்டு அதனால் தெரிந்து கொண்ட புதிய வழியே சமரச சுத்த சன்மார்க்கம் என்பதை நாம் இன்று தெரிந்து கொண்டோம். ஆம், 19ஆம் நூற்றாண்டில் vallalarக்கு தமிழ் அருளிய தனிநெறி ஆசாரமில்லா கருணை நெறியில் பயணித்த vallalar வழி பொது வழியாகும். நன்றி. apj அருள். வணக்கம்.